ஏற்கனவே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் கமலா மக்கள் நீதி மையத்திற்கு நெருக்கடி தரவே வதந்திகள் திட்டமிட்டு பரப்பப்படுகிறதா? இத்தகைய செய்திகளுக்கெல்லாம் என்ன ஆதாரம்? விளக்குகிறது தமிழ் நிறத்தின் இந்த காணொளி. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இணையப் போகிறது மக்கள் நீதி மையம். சென்னையில் மிக முக்கிய தொகுதியில் போட்டியிடப் போகிறார் Kamal என்று நம்பிக்கையோடு சொல்கிறார்கள் கமலுக்கு நெருக்கமானவர்கள். ஏற்கனவே நிரம்பி வழிகிறது திமுக கூட்டணி. இருப்பவர்களுக்கே சீட் கொடுக்க முடியாமல் விழிபிதுங்கி நிற்கிறார் ஸ்டாலின். இதில் கமலாவது கூட்டணியாவது என உடனடியாக மறுக்கிறார்கள் திமுக அனுதாபிகள். ஆனால் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள் கமலை கொண்டு வர பெரும் முயற்சிகள் நடப்பதாகவும் காங்கிரஸ் கட்சி Kamal வருவதை விரும்புவதாகவும் சொல்கிறார்கள் சில பத்திரிகையாளர்கள். Raghul gandhi யே ஸ்டாலினிடம் கமலை பற்றி பேசியதாகவும் கமலுக்கு தென் சென்னையையோ அல்லது தென் மாவட்டத்தில் ஒரு தொகுதியையோ ஒதுக்கச் சொன்னதாகவும் சொல்கிறார் திமுகவின் முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினர். ராகுலே நேரடியாக பேசியதால் ஸ்டாலின் தர்ம சங்கடத்தில் இருப்பதாகவும் கமலை வளர்த்து விடுவதில் திமுகவிற்கு உள்ளூர விருப்பமில்லை எனவும் சொல்கிறார் அந்த திமுக பிரமுகர். ஒருவேளை Kamal வெற்றி பெற்றால் டெல்லியில் ஆங்கில ஊடக வெளிச்சத்தையும் அதிகார வர்க்கத்தின் அனுசரணையையும் கூடுதலாக பெற்று விடுவார் Kamal என எச்சரிக்கையோடு திமுக பார்ப்பதாக சொல்கிறார்கள். அடிப்படையில் காங்கிரஸ் ரத்தம்தான் என் உடம்பில் ஓடுகிறது என வெளிப்படையாக பேசிய கமலை வைத்து சில திட்டங்களை போட்டிருக்கிறார் ராகுல். ராகுலின் கோரிக்கையை ஏற்பாரா ஸ்டாலின்? திமுக கூட்டணியில் இணைவாரா Kamal என்ற கேள்விகளுக்கு மார்ச் மாதத்தின் இரண்டாம் வாரத்தில் விடை கிடைக்கும் என சொல்கிறார் ஒரு முக்கிய பத்திரிகையாளர். கமலை வைத்து ராகுல் போடும் கணக்கை ஸ்டாலின் கூட்டல் கணக்காக்கப் போகிறாரா அல்லது கழித்தல் கணக்காக்கப் போகிறாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.